வணக்கம் friends, welcome to my channel. இன்று 1.5.2024 புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எப்பொழுதும் போகும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழியில் சென்று மாபெரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் காண்பீர்கள். இன்று ஒரு வேலை செய்வதற்கு முன் பல யுக்திகளை யோசனை செய்து அதன்படி செய்து ஒரு வெற்றி நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு தொழிலில் நல்ல வளர்ச்சி அடைவதோடு பெருத்த பொருளாதார ஏற்றமும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. மேலும் படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு வெகு தூரத்தில் இருந்து நல்ல செய்தியும் வந்து சேரும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பல நாள் செய்த உழைப்பு வீணாகிவிட்டதே என்று சற்று மனம் நொந்து கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படும். எந்த ஒரு வேலை செய்யும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது இன்று தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். மேலும் யாரிடமும் பேசும்போதும் சற்று கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படும். காரணம், உங்கள் செயல்கள் யாவும் இன்று தனித்திறமையும் புதிய யுக்தியுடன் செயல்படுவதால் மிகவும் லாபகரமானதாக இருக்கும். மேலும் பல நாளாக சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ இன்று குடும்பத்துடன் சென்று சந்தித்து மகிழும்படியான சூழ்நிலையும் இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு பொருள் வரவும் அதிகரிக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனித்திறமையை பார்த்து வியக்காதவர்களே இருக்க முடியாது. ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் மிகவும் கச்சிதமாகவும் பலரை கவரும் வண்ணமும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கும். புதிதாக யுக்திகளை பயன்படுத்தி செய்வதால் மிகவும் நேர்த்தியாக செய்து முடித்து பலரது பாராட்டையும் பெறுவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு பொருத்த பொருளாதார வரவும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கடகராசி மாணவர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனை உங்களை தேடி வரும் நாளாக இருக்கும். எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வதால் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கலாம். மேலும் பண விஷயத்திலும் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது தேவையில்லாத இழப்புகளை குறைக்கும். இன்று யாரிடம் பேசும்போதும் சற்று நிதானமாக நடந்து கொண்டால் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே உழைப்பு சற்று அதிகமாக இருந்தாலும் லாபம் பல மடங்கு அதைவிட அதிகமாக இருப்பதால் மிகவும் மன நிறைவாக இருப்பீர்கள். இன்று பல நாள் பட்ட கஷ்டத்திற்கு நல்ல பலன் கிடைக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் பல நாளாக குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையோ அல்லது தேவையான உதவிகளையோ செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். பல தடைகள் வந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த தடைகள் விலகி அனைத்து காரியங்களையும் நல்லபடியாக முடித்து கொடுப்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய உங்கள் செயல்பாடு யாவும் இன்றைய நலன் கருதி இல்லாமல் பல நாட்களுக்கு நிலைத்து நிற்கும்படியான காரணத்தால் இருக்கும். அதனால் உங்கள் செயலில் மிகவும் நுணுக்கமும் மிகவும் புத்திசாலித்தனமும் தென்படும். இதனால் உங்களுக்கு மட்டும் ஆதாயமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் மிகுந்த ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். உங்கள் செயல்பாட்டை பார்த்து இன்று வியக்காதவர்களே இருக்க முடியாது. மேலும் உங்கள் செயல்களை நல்லபடியாக முடித்து மிகவும் மனநிறைவு காணும் நாளாக இருக்கிறது. இன்று பணவரவும் அதிகமாக இருப்பதால் இன்று நல்ல நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக ஒரு பிரச்சனையை எண்ணி குழம்பிக் கொண்டே இருந்தீர்கள். இந்த பிரச்சனையை எப்படிதான் தீர்ப்பது என்று ஒரு தவிப்பும் இருந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த பிரச்சனை சுமூகமாக முடிவதோடு இனிமேல் அது வரவே வராது என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். மேலும் பண வரவும் இன்று தாராளமாக இருப்பதால் மிகவும் மன நிறைவு காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சற்று கூடுதல் உழைப்பு உழைக்க வேண்டிய நாளாகவே இருக்கும். என்னதான் நீங்கள் உழைத்தாலும் அதற்கேற்ற நன்மைகள் கிடைக்கவில்லை என்று சற்று வருத்தம்தான் கொள்வீர்கள். இருந்தாலும் மனம் தளராமல் உழைத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்றைய பலன் குறைவாக இருந்தாலும் வரும் காலங்களில் அதிக லாபம் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றமும் லாபமும் கிடைக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று தெய்வ வழிபாடு செய்வதால் மிகுந்த நன்மை அடையலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு ஒவ்வொரு செயலையும் மிகவும் கவனமாக செய்வதால் கண்டிப்பாக நாளில் ஒரு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறுவீர்கள்.
பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்களும் இன்று நல்லபடியாக முடியத் தொடங்குவதால் மிகவும் மனநிறைவோடு இருக்கும் நாளாகவே இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பல விதத்திலும் பணவரவு ஏற்படும் நாளாக இருப்பதால் இன்று நீங்கள் தொட்ட காரியம் யாவும் வெற்றி அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் ஒரு வேலை செய்து முடிக்க வேண்டும் நினைத்திருந்தீர்கள். ஆனால் அதற்கு பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி சமாளிப்பது என்பதிலே இந்த நாள் முடிந்து விடுவதாக இருக்கும். இருப்பினும் மனம் அமைதி பெற தெய்வ வழிபாடு செய்வதாலும் உங்கள் காரியங்களை மிகவும் நிதானமாகவும் கவனமாகவும் செய்வதாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அடையப் போகும் வெற்றியை பார்த்து வியக்காதவர்களே இருக்க முடியாது. உங்கள் முழு திறமையும் காட்டி இன்று ஒரு காரியத்தை செய்து மிக நல்ல பலன்களை அனுபவிப்பதோடு உங்கள் செயல்பாடால் உங்களை சார்ந்தவர்களுக்கும் மிகவும் ஏற்றம் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் இன்று பணவரவும் மிக அதிகமாக இருப்பதால் இன்று அனைத்திலுமே வெற்றி பெறும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.